வணக்கம். ஜனநாயகத்தின் மீது பற்றும் பேரன்பும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பே கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. பல பெரிய பெரிய கம்பெனிகளில் ஆட்கள் எடுக்கிறத நிறுத்திட்டாங்க. எழுபது மணி நேரம் வேலை செய்யணும், அப்போ தான் இந்தியா உருப்பிடும் அப்படின்னு சொன்னவரோட கம்பெனிலேயே ஐநூறு பேரை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. ரெண்டு வருஷம் வேலைக்கு சேர்த்துட்டு ஒரே மாதத்தில் வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டு இப்போவே ஹாஸ்டலை காலி பண்ணி வெளில போங்கன்ட்டாங்க. கம்பெனி பேர் இன்ஃபோசிஸ். எழுபது ஹவர் வேலை சொன்னது நாராயணமூர்த்தி. அதை விடுங்க. இப்போ என்ன செய்தினா, இது மாதிரி லோக்கல் காலேஜ் விட்டா பாவம் பசங்க சரியாக படிக்கலன்னு சொல்லலாம். I I T India the best, I I T Trichy regional engineering college முன்னாடி சொல்லுவோம், இப்போ நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு சொல்கிறோம். இது மாதிரி காலேஜில் படித்தா முதல்லாம் ஒரு கோடி ஒன்றரை கோடின்னு சம்பளத்துக்கு ஆளை தூக்கின்னு போயிடுவாங்க. இப்போ ஐஐடிலையும் என்ஐடிலையும் படித்தாலே வேலை வாய்ப்பு கிடைக்கலன்னு பல நியூஸ் பேப்பரில் வருது. இது ரொம்ப கவலையாக இருக்குது. அப்போ மக்களை ஐஐடி கூட படித்து கூட வேலையில் வைக்கணும்னா பிரதமர் சொல்கிற மாதிரி பக்கோடா போடணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் இதை ஏதாவது சால்வ் பண்ணாமல் மினிஸ்டர் என்ன சொல்கிறாரு, ஸ்டார்ட் அப்ஸை ப்ளேம் பண்ணி அவங்க வந்து டெலிவரி ஆப் தான் பண்ணுறாங்க, அவங்க வந்து ஸ்டார்ட் அப்பை சரியாக பண்ணலன்னு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி லேண்ட் லேபர் தான் மெயின், லேண்டு லேபர் மார்க்கெட்டு. அதை விட்டுட்டு அதை மூணுத்தையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கே கொடுத்துட்டு ஏ ஒன் ஏ டூக்கே கொடுத்தீங்கன்னா மற்றவங்க எப்படி வேலை செய்வாங்க? ஏ டூக்கு எல்லா ஏர்போர்ட்டையும் போர்ட்டையும் கொடுத்துருக்கீங்க. அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவர் வெறும் முப்பத்தையாயிரம் பேருக்கு தான் வேலை கொடுக்குறாரு. அந்த பணத்தை ஸ்டார்ட் அப்பில் போட்டிருந்தீங்கன்னா எவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கை வளர்ப்பதே என் கடமை.